ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Nakkeeran TNPSC சேனலில் குரூப் 4க்கு தமிழ் நியூ சிலபஸை பேஸ் பண்ணி ஏற்கனவே விடாமுயற்சி அப்படிங்கிற டெஸ்ட் பேட்ச் போயிட்டுருக்குங்க. ஸோ அந்த பேட்சோட ஃபைனல் பேட்ச் தான் இப்போ நம்ம போட போகிறோம். இதுக்கு மேலே நம்ம விடாமுயற்சி சீரீஸில் டெஸ்ட் பேட்ச் போட மாட்டோம். ஸோ நீங்கள் விடாமுயற்சி பேட்ச் வேணும் அப்படின்னா அந்த பேட்சில் கண்டிப்பாக ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் நம்ம வந்து இந்த விடாமுயற்சி சீரீஸில் டெஸ்ட் பேட்ச் போட மாட்டோம். ஓகேங்களா? அதனால் இது வரைக்கும் ஜாயின் பண்ணல அப்படின்னா கொஞ்சம் ஜாயின் பண்ணிக்கோங்க. இதுக்கப்புறம் இந்த பேட்ச் வந்து உங்களுக்கு கிடைக்காது. ஓகேங்களா? அடுத்து பாருங்கள், இந்த பேட்சில் என்ன சிறப்பம்சம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து 35 டெஸ்ட்டு நம்ம தமிழ் கண்டக்ட் பண்ண போகிறோம். தமிழ் நியூ புக் கவர் பண்ணுவோம், ஓல்டு புக் கவர் பண்ணி கொடுப்போம், சிறப்பு தமிழும் கவர் பண்ணி கொடுப்போம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா சிலபஸ் வைஸ்லேயும் இந்த பேட்ச் போகும், புக் வைஸ்லேயும் போகும். ஸோ அப்படிங்கும்போது நீங்கள் தமிழில் எப்படி கொஸ்டின் கேட்டாலும் 95க்கு மேலே எடுக்க முடியும். ஸோ அதுக்கு ஏற்ற மாதிரி தான் நம்ம இந்த ஷெடியூலாக உங்களுக்கு டிசைன் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? Tamil new book, old book, சிறப்பு தமிழ், புக் வைஸ்லேயும் பேட்ச் போகும், சிலபஸ் வைஸ்லேயும் போகும். அதேமாதிரி கொஸ்டின் பேப்பர் ஆன்சர் கீ எல்லாமே உங்களுக்கு பிடிஎஃபாக கொடுத்துருவோம். ஆன்சர் கீ வந்து கொஸ்டின்லேயே உங்களுக்கு ஹைலைட் பண்ணியிருக்கோம். ஸோ நீங்கள் பிரிண்ட் எடுத்து வச்சுக்கிட்டீங்கனாலும் உங்களுக்கு அடுத்தடுத்து ரிவிஷன் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு எல்லாத்துக்குமே உங்களுக்கு பிடிஎஃபாக இருக்கனால ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? So question paper answer key எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் பிடிஎஃபாக வந்துடும். ஒவ்வொரு டெஸ்ட்டுமே உங்களுக்கு ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். டெஸ்ட் பேட்ச் வந்து ஏப்ரல் 12ஆம் தேதியிலேருந்து ஸ்டார்ட் ஆகுதுங்க. இந்த டெஸ்ட் பேட்சுக்கு வந்து ஃபீஸ் வந்து 300 ரூவா. மொத்தம் 35 டெஸ்ட்டுக்கும் சேர்த்து 300 ரூவா தான். நீங்கள் இந்த டெஸ்ட்டு ஷெடியூல் வேணும்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கோங்க. ஃபீஸ் வந்து 300 ரூவா. GPay number, PhonePe number 6381689547 இல்லைனா 790 48 44 399. இதில் ஏதோ ஒரு நம்பருக்கு நீங்கள் 300 ரூவா ஜிபே இல்லை ஃபோன்பேயில் அனுப்பிட்டு Screenshot எடுத்து அதே நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணலாம், இல்லைனா டெலகிராம்லேயும் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ ஜிபே பண்ணிவிட்டு நீங்கள் Screenshot எடுத்து வாட்ஸ்அப் இல்லை டெலகிராமில் அனுப்பிச்சிருங்க. டெஸ்ட் எப்படி நடக்கும்னா, இந்த ஷெடியூலில் இருக்கிற டேட் அன்றைக்கி நைட்டு 7:30க்கு கொஸ்டின் பேப்பர் வந்துடும். 8:45க்கு உங்களுக்கு ஆன்சர் கீ கொடுத்துருவோம். எல்லாமே உங்களுக்கு டெலிகிராம் குரூப்பில் வந்துடும். ஓகேங்களா? டெஸ்ட் அட்டன் பண்ணி முடிச்சுட்டு நாங்கள் ஒரு கூகுள் ஃபார்ம் லிங்க் கொடுப்போம். அந்த லிங்க்கில் உங்களுடைய மார்க் அப்டேட் பண்ணி OMR சீட்டை ஃபோட்டோ எடுத்து அட்டாச் பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு 2 டேஸில் ரேங்க் லிஸ்ட் கொடுத்துருவோம். நீங்கள் என்ன ரேங்க்கில் இருக்கீங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அடுத்து இந்த ஷெடியூல் பாருங்கள். நம்ம இந்த ஷெடியூல் டீட்டெயிலாக உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். இந்த ஷெடியூல் வந்து டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, நீங்கள் டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து வச்சுக்கோங்க. இதில் வந்து உங்களுக்கு வேர் டு ஸ்டடி பிடிஎஃபும் இருக்கும். ஒவ்வொரு டெஸ்ட்டுக்கும் நீங்கள் என்ன படிக்கணும், அது ஸ்கூல் புக்கில் எங்கே இருக்குது அப்படிங்கிற ஃபுல் விளக்கம் டீட்டெயில் இந்த ஷெடியூல்லையே இருக்குது. ஃபஸ்ட்டு பாருங்கள், 6 to 10 Tamil new புக்கில் இருக்கக்கூடிய இலக்கணம் மட்டும் நம்ம கவர் பண்ண போகிறோம். தமிழ் பழைய புக்குன்னா நாங்கள் இதில் பழைய புக்குன்னு மென்ஷன் பண்ணியிருப்போம். எதுவும் மென்ஷன் பண்ணலைன்னா அது புதிய புத்தகம் தான். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், ஃபஸ்ட்டு 6 டெஸ்ட்டு வந்து உங்களுக்கு தமிழ் நியூ புக்கில் இருக்கக்கூடிய 6 to 10 இலக்கணம் தான் டெஸ்ட்டு. அது முடிச்சதுக்கப்புறம் சிலபஸ் வைஸில் போவோம். சிலபஸ் வைஸில் உங்களுக்கு 7 யூனிட்டுமே போகும். ஒவ்வொரு யூனிட்டும் முடியும் போது உங்களுக்கு அந்த ஒரு யூனிட்டுக்கான ரிவிஷன் டெஸ்ட் இருக்கும். ஓகேங்களா? இப்போ யூனிட் 1 டாபிக் முடிஞ்சதுன்னா அதற்கான ரிவிஷன் டெஸ்ட் அதே மாதிரி உங்களுக்கு 7 யூனிட்டுக்குமே போகும். அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா லாஸ்ட்டாக உங்களுக்கு +1 +2 பொதுத்தமிழ், சிறப்பு தமிழ் எல்லாமே உங்களுக்கு டெஸ்ட் இருக்கும். +1 +2 அது முடிச்சதுக்கப்புறம் தமிழ் பழைய புக் 6 to 10 cover பண்ணி கொடுப்போம். அதை முடிச்சதுக்கப்புறம் லாஸ்ட்டாக 3 ஃபுல் டெஸ்ட் இருக்கும். மொத்தம் 35 டெஸ்ட்டுங்க. உங்களுக்கு இது வந்து ஜூலை 10ஆம் தேதிக்குள்ளே இந்த பேட்ச் முடிகிற மாதிரி நம்ம கவர் பண்ணி கொடுத்துருக்கோம். ஸோ நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா, ஒருவேளை எக்ஸாம் டேட் முன்னாடியே இருக்குது அப்படின்னா நம்ம இதுக்கு முன்னாடியே கவர் பண்ணி கொடுத்துருவோம். ஸோ வரக்கூடிய குரூப் 4ல் கண்டிப்பாக நீங்கள் 95 கொஸ்டின் மேலே எடுக்கிறதுக்கு கண்டிப்பாக அந்த பேட்ச் வந்து உங்களுக்கு ரொம்ப ரொம்ப சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ கரெக்டாக அந்த பேட்சை யூஸ் பண்ணிக்குவாங்க. நன்றி, வணக்கம்.